Hello friends, welcome to Jenny Cooks. Friends, vendakkai poriyal கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மை இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப நேரம் சிரமப்படவே அவசியம் இல்லை. டக்குன்னு கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மை இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் புளிக்குழம்பு எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த வெண்டைக்காயில் வழுவழுப்பு தன்மை இருக்கிறதுனாலே நிறைய பேர் செய்கிறதுக்கே சிரமப்படுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நல்லா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சிட்டு நம்ம பொரியலுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக தான் கட் பண்ணுவோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில், அகலமான பிளேட்டில் கொட்டிட்டு இதை வந்து நம்ம வெயிலில் வைக்க போகிறோம். அதாவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது கரெக்டான மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் யாராவது ஒருத்தங்கனாவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கூட இந்த மாதிரி செய்ய சொல்லிடுங்க. ஒரு 2 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்தோடனே அந்த வழுவழுப்பு தன்மை சுத்தமாக போய் நல்லா உலர்ந்திருக்கும். இப்போ நம்ம செய்யும்போது இதுக்கு ஆயிலும் நமக்கு அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சமான ஆயிலே நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஒரு கொஞ்சமாக 25 ml கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். அது சூடானோடனே 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இந்த வெண்டைக்காய் பொரியல் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அப்புறம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம் பருப்பு இது கூட நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நிறம் மாறினோடனே நம்ம வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட 2 வரமிளகாய் கிள்ளி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். வெண்டைக்காய் பொரியல் எப்படி செஞ்சாலுமே, வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் புளிக்குழம்பு எதுனாலுமே வெண்டைக்காயில் செஞ்சாலே ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் இந்த பொரியல். இது கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு 5-6 பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் கூட சேர்த்துட்டு நம்ம இந்த வெங்காயம் நல்லா வதங்கிரும். பாருங்கள், போதும். இந்த அளவு வதக்கினா போதும். இப்போ வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். அதை தொட்டு பார்த்திங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ வெண்டைக்காவெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அளவாகவே போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெண்டைக்காவில் வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனாலே நிறைய ஆயில் சேர்த்து தான் வதக்க முடியும், அல்லது ரொம்ப நேரம் வதக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு இதுவும் வந்து ஃபாலோ பண்ணால் தான் வெண்டைக்காய் பொரியல் நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிலும் அதிகம் தேவையில்லை, ரொம்ப நேரம் இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் வெந்துருச்சான்ட்டு. உப்பு கொஞ்சமாக பத்தலை, வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
மிளகுத்தூள் கூட நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் கூட வெங்காயத்துக்கூட 2 தக்காளி, கொஞ்சமாக சாம்பார் பொடியெலாம் போட்டு வதக்கி இந்த வெண்டைக்காய் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா அது ஒரு வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இந்த பொரியலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வெண்டைக்காய் பொரியல் தயாராகிடுச்சுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, ரொம்ப அப்படியே தனித்தனியாக இருக்கும். இதே போல் வெண்டைக்காய் பொரியல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட இந்த வழுவழுப்பு தன்மை இல்லாத ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க.